இந்த உலகில் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு பலர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதய நோயின் காரணமாக பலர் அவதிப்படுகிறார்கள். இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுவதற்கு சாப்பிடும் உணவுகள்தான் காரணம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். இதய நோய் வருவதற்கு உணவுகள்தான் காரணம் என்றால், ஒரு குடும்பத்தில் அனைவரும் ஒரே உணவை எடுக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இதய நோய் வருவதில்லை. சிலருக்கு மட்டுமே இதய நோய் வருகிறது. இந்த நோய் வருவதற்கு முக்கிய காரணம் மன அழுத்தம். நீங்கள் இதய நோயிலிருந்து பரிபூர்ண குணமடைய, நோய் வராமல் பாதுகாப்பாக ஆரோக்கியமாக இருக்க மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் காரியங்களை தூரமாக வைத்து விடுங்கள். மன அழுத்தத்தை குறைத்துவிட்டால் நோய் வராமல் தடுக்கலாம். நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தினமும் கொஞ்ச நேரம் யாருடனும் பேசாமல் மௌனமாக இருங்கள். மௌனம் உங்களை குணமாக்கும்.